சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாரோட மூதுரையில 14வது பாட்டு பார்க்க போறோம். சரியா? அதுக்கு முன்னாடி காப்புச்சிகள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு
ம் ம் துப்பார் திரு.
துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Very good Siddhartha. நான் 13வது பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்ததை நான் படிக்கிறேன், அதுக்கு அர்த்தம் சொல்லு. மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம், உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா, கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரில் உன்னீரும் ஆகிவிடும். இதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா ஒரு அந்த பூ வந்து என்னது
ம் தாழம், இது தென்னம்பூ, தென்னம்பூ இல்லாட்டி தாழம்பூ, அதோடைய இதழ்கள் பெருசா இருக்கும். இன்னொன்னு மகிழம்பூ.
அதோட தாழம்பூவோட இதழ்கள் பெருசா இருக்குல்ல, ஆனா அது வந்து நல்லா வாசனை இருக்காது.
அந்த அளவுக்கு வாசனையா இருக்காது.
ஆனா மகிழம்பூ வந்து சின்னதா இருந்தா கூட நிறைய வாசனையா இருக்கும்.
ம் சரி.
அந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தங்க பெருசா ரொம்ப பெருசா இருக்காங்கனால அவங்க வந்து எடை போடக்கூடாது. பெருசாவோ சின்னவோ இருந்தாங்கன்னா அதை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது.
ம்
எப்படி ஒரு நம்ம கடல் தண்ணி வந்து நம்ம குடிக்க முடியாதோ, அதுக்கு சிற்றூர்லேருந்து இருக்கிற தண்ணி தான் நம்ம ஊற்று தண்ணி தான் நம்ம குடிச்சு சாப்பிடலாம்.
ம் ஊத்து தண்ணி. ஆமா, சரி. அப்ப உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாதுன்னா அப்ப எதை வச்சு எடை போடணும்னு சொல்றாங்க?
அவங்களோட எப்படி நடந்துக்கிறாங்க.
Very good. அவங்க குணத்தை வச்சுதான் எடை போடணும். சரியா? சரி, இப்ப நம்ம 14வது பாட்டு பார்க்கலாம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சவை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம். இதுதான் பாட்டு. இப்ப இதுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். கவையாகி கொம்பாகி, கவைனா கிளைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சரியா? கிளைகள், பல கிளைகளாகி கொம்பாகி நிறைய அந்த பக்கம் பறஞ்சு அதோட பிரான்ச்சஸ் எல்லா பக்கமும் இருக்கிற கூடிய காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள்.
ம்
காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குல்ல, அது வந்து நல்ல மரம் இல்ல அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல?
ம்
காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் தான் வேரும் நல்லா ஆழமா போகும், அதே சமயம் நல்லா பறந்து விரிந்து வானமே பார்த்து இப்படி நிமிர்ந்து பார்த்தா வானமே தெரியாது காட்டுல, அவ்வளோ அடர்த்தியா இருக்கும்ல.
ம் ம்
ஆனா என்ன சொல்றாங்க, அவையல்ல நல்ல மரங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதெல்லாம் நல்ல மரம் இல்லையா? அப்ப எது நல்ல மரம் அப்படின்னு கேட்டா இங்கதான் ஔவையாருடைய ஒரு சர்க்காசிசம் வருது, நக்கல்.
ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்க, சபை நடுவே, சபைன்னா சபைன்னு அர்த்தம், அசம்பிளின்னு சொல்றோம்ல, பெரியவங்க இருக்கக்கூடிய சபை.
ம் ம்.
சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான். நீட்டோலைனா திடீர்னு ஏதோ ஒரு ஓலை, அந்த காலத்துல புக்கு கிடையாதுல்ல, ஓலைச்சுவடிகள்ல தானே படிச்சாங்க. அப்போ திடீர்னு யாரோ ஒருத்தவங்க அந்த சபை எல்லாரும் முன்னாடியும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் இருக்கக்கூடிய சபையில திடீர்னு ஒரு ஓலையை கொடுத்து இதை படி அப்படின்னு சொன்னா, எனக்கு இது படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
இப்ப நான் உங்ககிட்ட ஏதோ ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்து படின்னு சொல்றேன், உனக்கு அதை படிக்கவோ அல்லது அதுல இருக்கக்கூடிய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கோ உனக்கு தெரியலன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு அந்த அளவுக்கு உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி நீட்டோலை வாசியா நின்றான், நீட்டக்கூடிய ஓலையை வாசிக்காமல் நிற்பவனும் குறிப்பறிய மாட்டாதவன். குறிப்பறியறது அப்படின்னா என்னன்னா, இப்போ கண்களை பார்த்தே உன்னுடைய மனசுல நீ என்ன நினைச்சுட்டு இருக்க அப்படிங்கிற குறிப்பை சொல்றது. நீ சந்தோஷமா இருக்கியா, சோகமா இருக்கியா, உன் கண்ணே காமிச்சு கொடுத்துருவோம்ல. இப்ப நீ அப்பாவை பாக்குறேன்னா அப்பா சோகமா இருக்காரா சந்தோஷமா இருக்காரா, இப்ப போய் பேச்சு கொடுக்கலாமா வேணாமா, இல்லாட்டி கோச்சுன்றுவாரா அப்படிங்கறத நீ முகத்தை பார்த்தே முகத்தையும் கண்ணையும் பார்த்தே கண்டுபிடிச்சிருவேல்ல.
வாயும் பார்த்து.
வாயையும் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி பார்க்க தெரியாதவன் ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோ, அதுதான் அதை தான் சொல்றாங்க, குறிப்பறிய மாட்டாதவன்.
ம்.
இந்த ரெண்டு பேர், ஒரு நீட்டக்கூடிய ஓலையை வாசிக்க தெரியாதவனும் குறிப்பு அறியாதவனும், இவங்க ரெண்டு பேரும் நல்ல மரம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
அதாவது என்ன சொல்ல வராங்களா, இப்போ நீ வந்து உன்னைய பார்த்து ஒரு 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 இப்படி ஜடமா இருக்கியே அப்படின்னா, ஒரு மரம் கல்லு மண்ணு மரம் மாதிரி இருக்கியே அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
ரொம்ப
ரொம்ப பெருசா குண்டா இருக்குங்க.
அது உருவத்தை சொல்லல,
இல்ல இல்ல ரொம்ப லைக் ஒரு மாதிரி தின்னா இருக்கு.
மூளை இல்லாம இருக்கியேன்னு சொல்ல வராங்க.
ஓய்,
ஔவையார் என்ன சொல்றாங்க, ஒரு நீட்டக்கூடிய ஓலையை படிக்க தெரியாதவனும் குறிப்பை அறிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லாதவனும் மூளை இல்லாதவன் அவன் ஒரு மரத்துக்கு சமங்கிறாங்க.
ம். ம். ம்.
அவன் எப்பேற்பட்ட மரம்னா காட்டு மரமே தோத்து போயிடுமா, அப்பேற்பட்ட மரம் இவன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சரியா? இது உதாரணத்துக்கு பொதுவாவே அந்த காலத்துல திட்டணும்னு வச்சுக்கேன், யாரையா ஒருத்தரை திட்டுறாங்க, பெரும் புலவர்கள் படிச்சவங்க எல்லாம் சும்மா கச்சாமச்சான்னு திட்ட மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க வந்து உச்சபட்சமா திட்டக்கூடியது என்னன்னா, நீ உயிரோட இருக்கிறதும் சாகிறதும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம திருக்குறள்ல கள்ளுண்ணாமை அப்படிங்கிற அதிகாரத்துல ஒரு பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. 6வது குறள், துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். இதுதான் குறள்.
ம்.
துஞ்சினார் அப்படின்னா அந்த சரக்கு சாப்பிட்டுட்டு அப்படி மயக்க நிலையில அப்படியே ஹானி எங்கேயோ படுத்து கிடக்காங்கல்ல, அந்த துஞ்சறது அப்படின்னா தூங்குறதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி மயக்கம் போட்டு படுத்து கிடக்கிறவங்க, மயக்கத்துல படுத்து கிடக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்க செத்தாரின் வேரல்லர், செத்தவங்களுக்கு சமம்னு சொல்றாரு.
ம்.
செத்தாரின் வேரல்லர் அப்படின்னா அவங்களோட வேற கிடையாது, செத்தவங்களும் அந்த மாதிரி மயக்கம்
வேற இல்ல அப்படி வேற, அதுக்கப்புறம் அல்ல அப்படிங்கிறாங்களா?
ரெண்டும் ஒண்ணு. ஆமா, ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எஞ்ஞான்றும், எஞ்ஞான்றும்னா எப்போதும், நஞ்சுண்பார் கள்ளுண்பவர், கள்ளுண்பவங்க விஷத்தை சாப்பிட்றதுக்கு சமம்.
ம். ம்.
சரக்கு அடிக்கிறதும் விஷம் சாப்பிட்றதும் ஒண்ணு.
ம்.
விஷத்தை சாப்பிட்டா உயிரோட இருக்க முடியுமா?
ம்.
அதனால கள்ளு சாப்பிட்டு மயக்கம் போட்டு கீழே தூங்குற மாதிரி மயக்கத்துல இருக்காங்கல்ல, அதுவும் கள்ளு இது நஞ்சு சாப்பிட்டுட்டு செத்து கிடக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுங்கிறார்.
ஆமா.
இதுதான் திருவள்ளுவர் உச்சபட்சமா திட்டுற வார்த்தையே.
ம்.
அதாவது ரெண்டே ரெண்டு விஷயம் திட்டுவாங்க திருவள்ளுவர்.
ம்.
ஒண்ணு, நீ உயிரோட இருக்கிறதும் நீ செத்ததும் ரெண்டும் ஒண்ணுன்றவார்.
ம்.
இல்ல நீயும் அஞ்சறிவு இருக்கிற சிங்கம், புலி, விலங்குகள், பறவைகள் நீயும் ஒண்ணுன்னு சொல்லிடுவார். அப்படின்னா அது அசிங்கம் ஒருத்தனுக்கு. உனக்கு பகுத்தறிவே இல்லைன்னு திட்டுறாரு அவர். உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல,
திட்டுறது தெரியும். நீ எப்படி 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 திட்டுறது?
ஏன்னா உனக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு.
இல்லப்பா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
எதுக்கு இந்த பாட்டுக்கு அர்த்தமா? ஐயோ, திட்டுறதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறியா?
அந்த
நீ உயிரோட இருக்கிறதும் செத்ததும் ஒண்ணுதானா என்ன அர்த்தம்? நீ இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அர்த்தம். அப்படி திட்டுறாங்க. புரிஞ்சுதா? இப்ப நம்ம இந்த பாட்டுக்கு வருவோம். இவங்க ஔவையாரும் அதே மாதிரிதான். நீ ஒரு நல்ல மரம், காட்டு மரம்லாம் மரம் இல்ல, நீ தான் பிரமாதமான மரம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவருங்க வந்து திட்டுறாங்க உன்னைய, ஒரு மரம் மாதிரி நீ வந்து உனக்கு ஒரு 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 அறிவே இல்லையே அப்படின்னு திட்டுறாங்க. ஏன்னா மரத்துக்கு மனசு கிடையாது.
ம்.
நீ நல்ல மரம் மரம் அப்படின்னு சொன்னாங்க.
என்னது?
நீ ஒரு நல்ல மரம் மரம் அப்படின்னு சொன்னா அது திட்டுறதா?
ஆமா, ஏன்னா மரத்துக்கு என்ன, இங்க மரத்துக்கு மனசே கிடையாது. அதனாலதான் இப்போ ஒரு அப்பா அம்மாக்கு குழந்தைங்க பிறக்குறாங்க. இப்ப சித்தார்த் மாதிரி நீ இல்ல, உன்னைய மாதிரி சித்தார்த் இல்ல. ஆனா ரெண்டு பேருமே அம்மா வயித்துல இருந்து தானே வந்தீங்க. ஒரே வயித்துல இருந்து ஒரு பல குழந்தைங்க வராங்க. ஒரு குழந்தை மாதிரி இன்னொரு குழந்தை இருக்கா? இல்ல.
இல்ல.
ஆனா ஒரு மரம் இருக்கு, மரத்துல இருந்து காய் காய்க்குது.
ம்.
ஒரு காய் ரொம்ப ஸ்வீட்டாவும் இன்னொரு காய் ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரியும் காய்க்குமா? ஆஹா, காய்க்காது.
காய்க்காது.
எது கைக்காது?
அந்த ஒரே சமயத்துல காய்ச்சதுன்னா காய்க்கும். இப்ப ஒரு நிமிஷம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பழம் இன்னைக்கு காய்க்குது, இன்னொரு பழம் 10 நாளைக்கு கழிச்சு காய்க்குதுன்னு வச்சுக்கோ.
ம்.
இதுவும் அதுவும் வேற வேற தன்மையில இருக்கும், அது இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஒரே சமயத்திலேயே நீ ரெண்டு பழம் காய்ச்சி தொங்குது, நீ அதை ஒரே சமயத்துல பறிக்கிற, அப்படி இருக்கிற ரெண்டு பழம் வேற மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம். ம்.
ஏன் அந்த விஷயத்த சொல்றேன்னா, எங்க மனசு இருக்கோ அங்கதான் வந்து அதனுடைய என்ன சொல்றது, மரத்துடைய காய்கள் கனிகள்லாம் வந்து வித்தியாசப்படும்.
ம்.
இந்த இடத்துல மரத்துக்கு மனசு கிடையாது. நமக்கு அப்பாக்கும் அம்மாக்கும் மனசு இருக்குல்ல, அந்த மனசு ஒரே மாதிரியே எல்லா சமயமும் இருக்காதுல்ல.
ம்.
அதனாலதான் குழந்தைங்களும் வேற வேற மாதிரி இருக்காங்க.
ம்.
புரிஞ்சுதா? புரிஞ்சுதா உனக்கு?
ம்.
ஏன் இதை சொல்ல வரேன்? இவங்க வந்து ஔவையார் என்ன சொல்றாரு, அதெல்லாம் மரம் இல்ல, நீ தான் மரம்னு திட்டுறாங்க. யாரு? ரெண்டு விஷயம், படிக்க நீட்டுற ஓலையை படிக்க தெரியாதவங்களும் குறிப்பறியாதவங்களும். சரியா? இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. கவையாகி
அவையாகி
கவையாகி கொம்பாகி
கொம்பாகி காட்டகத்தே நிற்கும்
கொம்பாகி காட்டதற்கு நிற்கும்
காட்டகத்தே நிற்கும் அவையல்ல
அவையல்ல நல்ல மரங்கள்.
அவையல்ல நல்ல மரங்கள்.
நல்ல மரங்கள்.
சவை நடுவே
சவை நடுவே
சபை நடுவே
நீட்டோலை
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 வாசியா நின்றான்
வாசியா நின்றான்
வாசியான் என்றான்
குறிப்பறிய மாட்டாதவன்
குறிப்பறிய மாட்டாதவன்
குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம்.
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 இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.